வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் கடலூரில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ரயில் விபத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. இது ஒரு கோர விபத்து. இது வந்து முற்றிலுமாக மனித தவறு, மேன்மேட் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன என்ன விபத்து நடந்துச்சுன்னா, கடலூருக்கும் ஆலப்பாக்கம், அதாவது கடலூர் சிதம்பரம் அந்த ரூட்டில் விழுப்புரம் மயிலாடுதுறை அந்த செக்ஷனில் ரயில்வே ரயில் நிலையங்களுக்கு அந்த பகுதியில் இந்த விபத்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி பதிமூணு அப்படிங்கிற five six eight one three அப்படிங்கிற ஒரு ட்ரெயின். இது விழுப்புரம் மயிலாடுதுறை பேசஞ்சர். காலையில் ஆறு மணிக்கு விழுப்புரத்தில் எடுக்கப்பட்டு மயிலாடுதுறைக்கு எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு வரும். இந்த ட்ரெயின் இன்றைக்கி காலை வழக்கம் போல் ஆறு மணிக்கு விழுப்புரத்தில் எடுக்கப்பட்டு ஏழு மணிக்கு கடலூருக்கு வந்திருக்கு. கடலூருக்கு அடுத்த ஸ்டேஷன் பிளாக் ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆலப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் தான். இந்த ஆலப்பாக்கம் கடலூர் ரெண்டுக்கு இடையில ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பாங்க. இந்த ட்ரெயின் வந்து கடலூரை விட்டு கடந்து வரையில் கடலூருக்கும் கேப்பர் குவாரி அந்த பகுதியில் ஒரு unmanned sorry manned non interlocking L C gate அப்படின்னு ஒரு கேட் இருக்குது. அந்த பகுதி பேர் செம்மங்குப்பம் எல்சி கேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, லெவல் கிராசிங் கேட்டு. சரி, முதல்ல இந்த லெவல் கிராசிங் கேட்னா என்ன அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். ரயில்வே கேட்டை தான் வந்து லெவல் கிராசிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகையான கேட்டு இருக்குது ரயில்வே பொறுத்த மட்டும். அது interlocking gate, non interlocking gate அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்டர்லாக்கிங் கேட் அப்படின்னா என்ன அப்படின்னா, கேட்டு மூடினதுக்கப்புறம் அந்த கேட்டை மூடிட்டு ஒரு சாவியை கொண்டு போய் ஒரு இதில் கேட் கீப்பர் க்ளோஸ் பண்ண உடனே சிக்னல் ரெண்டு சைடும் எரியும். அதாவது gates are guided by signals அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து இன்டர்லாக்கிங் கேட்டு அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் கேட் கீப்பர் அந்த இன்டர்லாக்கிங் கேட்டை போடாட்டினா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து அந்த சிக்னல் வந்து டேஞ்சர் ரெட்டில் இருக்கும். அப்போ டிரைவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கேட்டை முதல்ல ஒரு நிமிஷம் நிப்பாட்டுவார். அதுக்கப்புறம் என்ன செய்வார் அப்படின்னா, கிட்டக்க போயிட்டு கேட் கேட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு கேட்டை சாத்திட்டு போகணும். இதுதான் ரயில்வே ரூல், சரியா? இந்த இன்டர்லாக்கிங் கேட் வந்து நூறு சதவீதம் பாதுகாப்பானது. இதில் கேட் கீப்பர் வந்து ஒன்ஸ் கேட்டை போட்டுட்டு சிக்னல் விழுந்தாலும் சரி அதை டிஸ்ட திறக்க முடியாது. அதே மாதிரி கேட் கீப்பர் கேட்டை போடாட்டினாலும் சரி சிக்னல் விழுகாது. அதனால் டிரைவர்ஸ்க்கு வந்து பாதுகாப்பானது. நூறு நூற்றி பத்து கேஎம்பிஹெச் வேகத்திலலாம் போகையில் இந்த இன்டர்லாக்கிங் கேட்டு ரொம்ப சேஃபானதுன்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸிமம் வந்து ரயில்வேல வந்து எல்லா கேட்டுமே வந்து இன்டர்லாக்கிங் கேட்டு வெறும் ஒரு பத்து பர்சன்டேஜ் அல்லது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து இன்டர்லாக்கிங் இல்லாத கேட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இன்டர்லாக்கிங் கேட்டுங்கிறது ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கும், ஸ்டேஷன் வெளியில் இருக்கும், ரெண்டு பேர் ஸ்டேஷனுக்கு இடையில நடுவில் இருக்கும். ஸோ இன்டர்லாக்கிங் கேட்டுங்கிறது ஃபுல்லி கைடட் பை சிக்னல்ஸ், சரியா? இன்டர்லாக்கிங் கேட்டில் எப்போ ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்னா, கேட்டு போட்டதுக்கப்புறம் ஏதாவது ஒரு லாரியோ ஒரு ட்ரக்கோ வந்து மோதி ட்ராக்கில் நின்று அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் ட்ரெயின் வராமல் விட்டு மோதி இருந்தால் தான் இன்டர்லாக்கிங் கேட்டில் ஆக்சிடென்ட் நடக்கும். அதே அந்த மாதிரி அந்த கேட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாலே, அதாவது போட்ட கேட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாலே ரெண்டு சைடும் வந்து சிக்னல், அதாவது இந்த சைடு அப்புனாலும் சரி டவுன்னாலும் சரி அந்த சிக்னல் வந்து டேஞ்சருக்கு போயிடும். ஸோ இதுதான் வந்து இன்டர்லாக்கிங் கேட்டை பொறுத்த மட்டும்.
நான் இன்டர்லாக்கிங் கேட்டு தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன் அப்படின்னா நான் இன்டர்லாக்கிங் கேட்டு எங்கே இருக்குது அப்படின்னா ரொம்ப கம்மியான ரோடு டிராஃபிக், அதாவது பஸ்ஸு, காரு, டூ வீலர் போகிற இடத்துலலாம் வந்து இந்த இன்டர்லாக்கிங் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறக்காக ரயில்வே வந்து அது எந்த விஷயம் நான் இன்டர்லாக்கிங்னு வைப்பாங்க. நான் இன்டர்லாக்கிங் முன்னாடி அது வந்து அன்மேன்டு எல்சி கேட்டாக இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா அன்மேன்டு எல்சி கேட்லாம் இருக்கும், இதே இருக்காது, கேட்டே இருக்காது. சும்மா ஒரு ரெண்டு கம்பியை மட்டும் நட்டி வச்சுருப்பாங்க, ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, ரயில் வருதா என்று இரு திசையும் இப்போ பார்த்து விட்டு செல்லவும் அப்படின்னு சொல்லி அன்மேன்டு. அங்கே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அங்கே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு கேட்டை போட்டு அதை வந்து நான் இன்டர்லாக்கிங் கேட்டாக மாற்றுவாங்க. அதாவது அன்மேன்டு எல்சி கேட்டை நான் இன்டர்லாக்கிங் கேட்டாக மாற்றுவாங்க. சரி, இப்போ நான் இன்டர்லாக்கிங் கேட்டில் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்டர்லாக்கிங் கேட்டுக்கு வந்து சிக்னல்ஸ் இருக்காது. அந்த கேட் கீப்பர்னு ஒருத்தர் வந்து வச்சுருப்பாங்க. அவருக்கு வந்து முன்னாடி ரெண்டு சைடு ஏதோ ஒரு ஸ்டேஷனோட கம்யூனிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க, கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபோன் இருக்கும், ரயில்வே ஃபோன் இருக்கும். இப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செய்வார் அப்படின்னா, அந்த அடுத்த ஸ்டேஷன் இடையில அந்த இடையில ஒரு நான் இன்டர்லாக்கிங் கேட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செய்வார்னா அந்த கேட் கீப்பர்கிட்ட ஃபோன் பண்ணி, அப்பா ஒரு ட்ரெயின் விட போகிறேன், நீ வந்து கேட்டை போட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பார். ஆ நான் போட்டுட்டேன் சாமி, அல்லது போட்டுட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வார், ஃபோனை வச்சுட்டு போய் கேட்டை போட்டுட்டு, சார் நான் ஃபோனை போ கேட்டை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த கேட்டு போட்டதுங்கிறதுக்கு என்ன அத்தாச்சி அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா போடாமையும் சொல்லலாம், போட்டுட்டு பொய்யும் சொல்லலாம், அல்லது குழி போதை எதில் இருக்குதான்னு வச்சுக்கோங்க. இவர் கேட் போட்டுட்டாரா இல்லையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ரயில்வேல என்ன செஞ்சுருக்காங்கன்னா ப்ரைவேட் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த வரிசையாக வந்து என்ன செய்வாங்கன்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரைவேட் நம்பர் வந்து என்ன செய்யணும், கேட் போட்டதுக்கு இந்த ட்ரெயினுக்கு இந்த ட்ரெயின் நம்பருக்கு இந்த கேட் போட்டாச்சு, நீங்கள் வந்து ட்ரெயினை விடலாம் அப்படிங்கிறத அந்த ப்ரைவேட் நம்பரு. இந்த கேட் கீப்பர் நான் இன்டர்லாக் கேட்டில் கேட்டை போட்டுட்டு அந்த ப்ரைவேட் நம்பரை அந்த எஸ்எம்முக்கு வந்து ஸ்டேஷன் மாஸ்டருக்கு சொல்லுவார். அவர் அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வாங்கினதுக்கு ஒரு உறுதியாக அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இவருக்கு வந்து ஒரு ப்ரைவேட் நம்பர் கொடுப்பார். இதான் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பிஎன் அப்படின்னு சொல்லி பேர். அதாவது பாருங்கள், இது சுப்ரீம் கோர்ட்டே கேட்டிருக்கு, ஏன்னா இவ்வளோ உயிர்கள் இந்த வண்டியில் போகுது, இது ரெண்டு ப்ரைவேட் நம்பர், இந்த நம்பரில் தான் இவ்வளோ மக்கள் போகிறாங்களா அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டுச்சு. ரயில்வேல வந்து நான் இன்டர்லாக்கிங் கேட்டை ஃபுல்லாக இன்டர்லாக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா எஸ்எஸ்சி சேஃப்டி சர்சார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா ரெண்டு ரூபா விலையேற்றுனாங்க. அந்த பணம்லாம் எங்கே போச்சு? பதினேழாயிரம் கோடியே இருபதாயிரம் கோடியே கனெக்ட் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் வச்சு ரயில்வே வந்து இந்த நான் இன்டர்லாக்கிங் கேட்டெலாம் வந்து இன்டர்லாக்கிங்கை மாற்றுச்சா அப்படின்னா அது தெரிலன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதுதான் வந்து நான் இன்டர்லாக்கிங் கேட்டு. அப்போ நான் இன்டர்லாக்கிங் கேட்டில் எப்படி எப்படிலாம் விபத்து நடக்கும் அப்படின்னா, சாரி நான் இன்டர்லாக்கிங் கேட்டில் கேட் கீப்பர் கேட்டு போடாமல் ப்ரைவேட் நம்பர் கொடுத்துட்டாலும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செஞ்சு ட்ரெயினை விட்டுட்டாருன்னா ஆக்சிடென்ட் நடக்கும். அல்லது கேட் கீப்பர் வந்து ப்ரைவேட் நம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேட்டை திறந்து விட்டுட்டு திருப்பி மூடு மூடுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த வேனோ பஸ்ஸோ போயலை இவர் கேட்டை போட்டுருவார், ட்ரெயின் வரதுக்கு பத்து நிமிஷம் இருக்கும். இவர் நினச்சா என்ன செய்யலாம், கேட் கீப்பர் வந்து கேட்டை திறந்து விடலாம், திறந்து விட்டுட்டு திருப்பி மூடலாம். இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் உண்டு. Most risky gate level crossing gate எது அப்படின்னா அது வந்து இந்த நான் இன்டர்லாக்கிங் கேட்டு. அதனால தான் ரயில்வேல வந்து இந்த நான் இன்டர்லாக்கிங் கேட்டை ஃபுல்லாகவே வந்து இன்டர்லாக்கிங் கேட்டை மாற்றணும் அப்படிங்கிறது ரயில்வேல ஒரு டார்கெட்டாக வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இன்றைக்கி கடலூரில் அந்த செம்மங்குப்பம் அந்த பகுதியில் நடந்த அந்த ரயில் விபத்து என்ன அப்படின்னா, இந்த five six eight one three அப்படிங்கிற ட்ரெயின் காலைல ஆறு மணிக்கு விழுப்புரத்தில் புறப்பட்டு விழு கடலூர் வந்து மயிலாடுதுறைக்கு நடந்து இருக்குது. அப்போ அதே மாதிரி கடலூரோட கப்ஜே, கடலூர் போர்ட் ஜங்ஷன் அங்கிற ஸ்டேஷன் மாஸ்டரு, அந்த கேட் கீப்பர் செம்மங்குப்பம் அப்படிங்கிற அந்த கேட் கீப்பர் ஒரு வட இந்தியர், அவர் வந்து தமிழ் மொழி தெரியாது. அவர்கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ கேட்டை போட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் போட்டாரான்னு தெரில, போடலையான்னு தெரில. ஆனால் என்ன செஞ்சிட்டாங்க, இவர் வந்து ட்ரெயினை பாஸ் பண்ணிட்டார், இவரை விட்டுட்டார். இந்த ட்ரெயின் வேகமாக வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இந்த கேட்டுக்கிட்ட செம்மங்குப்பம் கேட்டுக்கிட்ட வரையில் ஒரு பள்ளி வேன், கிருஷ்ணசாமி இப்போ ஸ்கூல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக ஏதோ ஒரு பள்ளி வேன் வருது. அந்த ஸ்கூல் வேனை வந்து என்ன செய்யுது, இந்த வேனை அடித்து தூக்கி பறக்குது. அதில் வேன் டிரைவரு ப்ளஸ்ஸு மூணு குழந்தைகள், வேன் டிரைவர் காயம்னாங்க, இறந்துட்டாங்கன்னாங்க, என்னன்னு தெரில, மூணு குழந்தைகள் இறந்துட்டாங்க. மொத்தம் நாலு பேராக இருந்திருக்காங்க. இதுதான் விபத்து. இதில் என்னெல்லாம் சாத்தியக்கூறுகள் ஒவ்வொரு நியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. இது கடைசியில் விசாரணை அமைச்சு அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவத்தில் யார் குற்றவாளிங்கிறது தெரியும். சரி, எனக்கு தெரிஞ்ச தகவல்கள், அதாவது வாட்ஸ்அப்பு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்த சோசியல் ஊடகங்கள் இதிலெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் வரக்கூடியது. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேட் கீப்பர் கேட்டை போட்டுட்டாரு. நான் சொன்ன மாதிரி நான் இன்டர்லாக்கிங் கேட் போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்கூலோட வேன் டிரைவர் வந்து கேட் கீப்பர்ட்ட வந்து இந்த கேட்டை திறந்து விடுப்பா, அவசரமாக ஸ்கூல் போகணும், லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இவர் வந்து அந்த பிஎன் ப்ரைவேட் நம்பர் வந்து கடலூர் ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் ட்ரெயினை விடலாம் அப்படின்னு. இவர் சொல்லிட்டதாகவும் இவர் வந்து இந்த ஸ்கூல் வேன் டிரைவர் அந்த மாதிரி இந்த கேட் கீப்பர், அவர் பேர் பங்கஜ் சர்மா, அவர் அவர் வந்து திறந்து விடுங்க அப்படின்னு சொல்ல திறந்து விட்டதுனால இந்த இது வந்துக்கிட்டே இருக்கையில் இந்த ட்ரெயின் மோதிக்கிட்டதாக சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட் ஆக்சிடென்ட். இது சாத்தியக்கூறுனா கண்டிப்பாக ரயில்வே ரூல் படி ப்ரைவேட் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு கேட்டை மூட்டினதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய ஆம்புலன்ஸு, என்ன பெரிய விபத்து வந்தாலும் சரி, என்ன செய்யக்கூடாது, கேட்டை தரக்கூடாது. இதுதான் ரயில்வே ரூல், சேஃப்டி ரூல் இருக்குது. அப்போ இவர் எப்படி வந்து இந்த வேன் டிரைவர் கேட்டுக்கிட்டதுக்காக திறந்தார் அப்படிங்கிறது தெரியல. மேக்ஸிமம் ரயில்வே இது ரயில்வே எம்ப்ளாயி வந்து அந்த மாதிரி கேட்டுகளை என்ன செய்ய மாட்டாங்கன்னா திறக்க மாட்டார்கள். அப்போ இதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கேட் கீப்பர் வந்து தண்ணியை போட்டு தூங்கிட்டார், அவர் வந்து கேட்டே மூடலை, அந்த கேட்டு வந்து திறந்தே கிடக்கும், எப்பயுமே இதே மாதிரி தான் இருக்கும், அவர் பல முறை இதே மாதிரி கேட்டை விட்டு போயிருக்காரு. இன்றைக்கி சம்பவம் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பங்கஜ் சர்மா வந்து தண்ணியை போட்டு தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்படியே தூங்கினாலும் அப்போ சேஷ மாஸ்டர் அந்த கடலூர் போர்ட்டில் வந்து என்ன செய்யணும், இவர்கிட்ட ப்ரைவேட் நம்பர் வாங்கலை, இவர் வந்து கான்டாக்ட் பண்ண முடியல, இவர் ஃபோன் அடித்து எடுக்கவில்லை அப்படின்னா அவர் வந்து காசன் ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் இருக்குது. அந்த எச்சரிக்கை நோட்டீஸை இந்த டிரைவர் கொடுத்து, அப்போ அந்த கேட் கீப்பர் வந்து not responding, நீ வந்து ஸ்லோவாக போ, இத்தனை மீட்டருக்கு முன்னாடி நின்று கேட்டு மூடி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போகணும். இதுதான் வந்து காசன் ஆர்டர். அப்போ கடலூர் ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. இதில் யார் தப்புங்கிறதுல மேக்ஸிமம் ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த மாதிரி ஒரு நான் ரெஸ்பாண்டிங் இந்த மாதிரி ஒரு கேட் கீப்பர் வந்து ரிப்ளை பண்ணலைன்னா இந்த மாதிரி ட்ரெயினை விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் அவர் வந்து என்ன நடந்திருக்கலாம், அவர் உடம்பு முடியாமல் இருக்கலாம், திடீர்னு அவர் வந்து அன்கான்சியஸ் ஆகிருக்கலாம், இல்லை அவரை மேன் ஹேண்டில் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நைட்டு மிட் நைட்டில் வந்து ஒரு கேட் கீப்பரை கொல்லலாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா காசு நாட்டை கொடுத்து அந்த டிரைவர் போய் பார்த்து, சார் கேட் கீப்பரை கொலை பண்ணிட்டாங்க சார், அந்த மாதிரி நிறைய ரயில்வே நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர் நூறு சதவீதம் இந்த மாதிரி ப்ரைவேட் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாமல் இந்த மாதிரி நான் இன்டர்லாக் கேட்டில் ட்ரெயினை விடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ரெண்டாவது சான்சஸும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. சரி, அப்புறம் இன்னொரு கான்செப்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கேட்டு திறந்தே தான் கிடந்துச்சு, அவர் வாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு, ட்ரெயின் வந்துருச்சு, அதாவது ட்ரெயின் வந்துருச்சு, இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா சப்போஸு இந்த ஏன்னா இந்த நான் இன்டர்லாக் கேட்னால இந்த கேட் கீப்பர் கடலூர் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ட்ரெயினை விடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சொல்லிவிட்டு இவர் கேட் போடாமல் அசௌரியமாக இருந்தாலும் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. அதனால் எது அப்படிங்கிறது தெரில. இந்த மூணுக்குள்ளே தான் ஏதாவது சான்சஸ் இருக்குது. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, இவர் வந்து லோக்கல் லாங்குவேஜ் மொழி தெரியாதவர், அதனாலே வந்து நிறையா அந்த பகுதி மக்களோட நிறையா கிளாஷ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால தான் வந்து பல அரசியல்வாதிகள்லேருந்து எல்லாருமே சொல்கிறது, இந்த முன்கள பணியாளர்கள் எப்பயுமே வந்து லோக்கல் லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் கேப் இல்லாமல் இருக்கு அப்படின்னா வெர்னாக்குலர் லாங்குவேஜ் உள்ளூர் மொழிகள் தெரிஞ்சவங்கள நிரப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த கேட் கீப்பர் போடுறதுக்கான அடிப்படை தகுதி வெறும் டென்த்து தான். இந்த டென்த்து படித்த ஆள்கள் கூட நம்ம ஊரில் கிடையாது. நம்ம ஊரில் வந்து தமிழ்நாடு ஒன்றும் அப்படியே சொர்க்க பூமியாகி படித்த அத்தனை பேர்த்துக்கு வந்து வேலை கிடச்சி அப்படியே எல்லோரும் ஃபாரினில் போய் கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் கிடையாது. இன்றைக்கி இந்த வேலை கிடைக்காம அந்த ஒரு முப்பதனாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் கூட வேலை வாங்கக்கூடிய வேலை இல்லாமல் தான் வந்து இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ரயில்வே வந்து அந்த ரூலை மாற்றி அட்லீஸ்ட் இனிமேல் வந்து முன்கள பணியாளர்கள் போடுறதுக்கு இப்போ பேங்க்லலாம் கொண்டு வந்துட்டான், பேங்க்கில் வந்து அந்தந்த ரீஜன் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி ரயில்வேலேயும் இதை கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் வந்து இந்த மாதிரி விபத்துகள் சமீபத்தில் மதுரையில் இதே மாதிரி ஒரு விபத்து தவிர்க்கப்பட்டது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வட இந்தியர், இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து தமிழ் தெரிஞ்சவர், தமிழர், ரெண்டு பேர்த்துக்கு கம்யூனிகேஷன் கேப் தான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது வந்து இன்றைக்கி வந்து இரண்டு மூன்று பேருடைய மரணத்தில் முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய விபத்துக்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா உள்ளூர் மொழி தெரிந்தவங்களை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பணியில் அமர்த்தணும். அதே மாதிரி இதில் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா இனிமேல் இது சதன் ரயில்வேல இனிமேல் நான் இன்டர்லாக்கிங் கேட்டே இல்லாமல் இருக்கணும். அதுக்கெலாம் வந்து அதிகமான ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் தான் ஆகும். என்ன ரெண்டு சைடு சிக்னலில் போடணும்னா அது வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணணும், அது வந்து இன்டர்லாக்கிங் பண்ணணும், அவ்வளோதான். அந்த மாதிரி நான் இன்டர்லாக்கிங் கேட்டே இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தால் அந்த கேட்டை வந்து என்ன செய்யணும், ஃபுல்லி க்ளோஸ்டு ஆக்கணும். அதே மாதிரி ரயில்வே வந்து எது எதுக்கோ பில்டிங் கட்டுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் செலவு செய்கிறாங்க. இருக்கிற பில்டிங் இடிச்சு இடிச்சு கட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் மாதிரியும் மாட மாளிகை மாதிரி அரண்மனை மாதிரியும் ரயில்வேயோட அந்த என்ட்ரன்ஸை வந்து என்ன செய்கிறாங்க, வடிவமைக்கிறாங்க. அதே சமயத்தில் சேஃப்டி ஆஸ்பெக்டில் இந்த மாதிரிலாம் வந்து பணி தவிர்றாங்க. இருக்கிற ரேக்கெலாம் பார்த்தீங்கன்னா கண்டாமையாகி போய் ரொம்ப பழைய ரேக்காகி ஓடுறதுக்கு தகுதியே இல்லாத ரேக்கு தான் வச்சு ஓட்டிக்கிருக்காங்க. ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் தான் வந்து ரயில்வே வந்து யோசிக்குது, இதெல்லாம் மாற்றணும் கண்டிப்பாக. இனிமேல் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக என்ன சொல்லலாம், இதுக்கு வந்து எக்ஸ்கியூஸே கிடையாது. இது வந்து ஒரு பெரிய மனித தவறு. குறிப்பாக ரயில்வே பர்சனல்ஸ், ரயில்வேயோட இது ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த கேட்டு மட்டும் ஒரு இன்டர்லாக்கிங் கேட்டாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்த மூன்று உயிர்கள் இழந்த உயிர்களை காப்பாற்றிக்கப்படலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அதுபோக ரயில்வேயில் வந்து வேலை பளு அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட் கீப்பரும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்களாம். காலையில் எட்டு டு ஈவினிங் எட்டு, திருப்பி மறுநாள் எட்டு டு எட்டு, இந்த மாதிரி மூ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கு வந்து போதிய ஓய்வு கிடையாது. அது இந்த டிராஃபிக் பீப்புளெலாம் வந்து ரொம்ப சஃபர் ஆவாங்க. அதாவது இந்த முன்கள பணியாளர்கள் டிராஃபிக்கில் இருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ இது காரணம் என்ன அப்படின்னா வேலை சுமை, பணிச்சுமை, இதுவும் வந்து ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாம் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் எப்போ ரயில்வே சரி செய்யப்படுகிறதோ. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.